இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கண்ணு முன்னாடியே எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்க்கு கல்யாணம்னா ரொம்ப கஷ்டப்படுவார்ல.
சான்ஸே இல்லை.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
சுக்கிரன்னாவே சனிக்கு ரொம்ப பிடித்தவர். ஸோ சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாமே கரெக்ட். ஆனால் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
ரிஷபத்துக்கு யோகக்காரனே சனீஸ்வரர்.
நீண்ட நாட்களாக நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலம் எப்படி இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியா இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த தடவை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இந்த தடவை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது ரிஷபராசிக்காரர்கள்.
யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட்டுக்கு அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது.
எல்லாரும் ஜாக்பாட் அடிக்கும் ஜாக்பாட் அடிக்கும் சொல்றாங்க. இந்த ஜாக்பாட்டுக்கும் சனீஸ்வரர் மாறுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு முதல்ல நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கணும். வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம், இன்னும் நிறைய சுப பலன்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனா இதுக்கெல்லாம் திடமான சிந்தனையும் தெளிவான முடிவும் நீங்க எடுக்கணும்.
அதே போல் ரிஷபத்துக்கு ஹெல்த்து பார்த்துக்கினா போதும். லாபம், சந்தோஷம், வண்டி வாங்குறது, அண்ணன் சொன்ன அந்த ஜாக்பாட் அடிக்கிறதெல்லாம் அடிச்சுக்கிட்டு.
இயல்பாகவே வந்து ஒரு பலன் அப்படின்னா இந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா எல்லா கிரகத்துடைய பலனை வச்சுதான் சொல்ல முடியும். அப்போ பார்க்கும்போது ராகு கேதுவோட பயிற்சியா இருக்கட்டும் சரி, குரு பயிற்சியா இருக்கட்டும், சனி பயிற்சியா இருக்கட்டும், இந்த 4 கிரக பயிற்சியுமே வந்து பிரம்மாண்ட பயிற்சி ரிஷபத்துக்கு தான்.
ரிஷபம் சுக்கிரன் ஆதிப்பம். சுக்கிரன் தான் அதனோட ஓனர். ஓனர் தான் the planet தான் ரொம்ப முக்கியம் ராசி. அதில் வந்து சுக்கிரன்னாவே சனிக்கு ரொம்ப பிடித்தவர், இவ்வளோதான். ஸோ சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாமே கரெக்ட். ஆனால் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும். நிறைய நோய்கள் அவங்களும் சொல்லலாம். என்னை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் காது மூக்கு தொண்டை வாய் பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்த 2.5 ஆண்டு காலமாக இருக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்த கண்டிப்பாக ஒரு ஆண்டு காலம் ரொம்ப கவனமாக இருக்கும். வார்த்தை கொடுக்கறது, ஜவாப் கொடுக்கறது, ஜாமீன் கொடுக்கறதெல்லாம் கூடாது. தாயார் வழி உறவு, தந்தை வழி உறவு தேகாரைக்கு ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய நல்லது சொல்லிட்டாங்க எல்லாரும், அது நடக்கிறச்சு அவங்க ஹாப்பியாக இருந்துக்கிட்டோம். அதில் நான் உள்ளே வந்து ஷேர் கேட்கல. ஆனால் எதில் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்கன்னா தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெரியவர்களுடைய தேக ஆரோக்கியம் ரொம்ப தொந்தரவு பண்ண காட்டும். கவனமாக இல்லைன்னா பெரிய மேஜர் ஆகும். அதே போல் அவங்களோட வாக்குவாதம் பெற்றோர் பெரியோரோட கூடவே கூடாது. நல்லா வரக்கூடிய டைமில் மூட் அவுட் ஆகும். இவங்களுக்கும் ரொம்ப நாளாக 10 வருஷம் 5 வருஷம்லாம் நோய் உபத்திரம் இருக்கும், ரொம்ப நாளாக அது இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் இப்போ வந்து டக்குன்னு ஒரு நாள் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து சிலருக்கு வந்து சின்ன ஒரு அறுவை சிகிச்சையோ இல்லை ஏதாவது ஒரு சிகிச்சையோ பண்ணிட்டு தான் வெளில வர முடியும். அது போல் டைம் இது.
அதனால் தேக ஆரோக்கியத்தை கரெக்டாக பயந்துக்குன்னு இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சி வந்த உடனே ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கஞ்சனூர் வந்து இவங்களுக்கு எப்பயுமே சேஃப்டி கொடுக்கும், சுக்கிரனுடைய இடம். அதே போல் ரிஷபத்துக்கு ஹெல்த்து பார்த்துக்கினா போதும். லாபம், சந்தோஷம், வண்டி வாங்குறது, அண்ணன் சொன்ன அந்த ஜாக்பாட் அடிக்கிறதெல்லாம் அடிச்சுக்கிட்டோம். ஏன்னா அதிலெல்லாம் ஜோசியர் ஷேர் கேட்க போகிறதில்ல. ஆனால் இவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு பெரியவங்க ஹெல்த்து பெரிய பொறுப்புக்கு வருவாங்க. இருக்கிறதோட இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் வரும். அனுகூலமான அமைப்பு. தேக ஆரோக்கியத்திலும் வாகனத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த 2.5 ஆண்டுகள், அதாவது இது 27.5 வருஷத்துக்கு ஒரு முறை வரும் 11ஆம் இடம் என்பது. ஒரு ஒரு ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சனி 30 வருஷன்றது அங்கே இருக்கிறது தான். 27.5 வருஷத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அந்த காலகட்டம் 27.5 வருஷத்துக்கு அப்புறம் நல்ல டைம். அதில் எல்லாமே செஞ்சுக்கிங்க. ஆனால் ஹெல்த்தையும் பேரண்ட்ஸையும் பத்திரமா பார்த்துக்கணும். சிலர் பூர்வீக இடத்துலேருந்து மாறக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ரிஷபத்துக்கு யோகக்காரகனே சனீஸ்வரர் தான். நான் எல்லா டிவியும் யூடியூபும் பார்த்துட்டேன். எல்லாரும் ஜாக்பாட் அடிக்கும் ஜாக்பாட் அடிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஜாக்பாட்டுக்கும் சனீஸ்வரர் மாறுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு முதல்ல நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் அப்படி கோடு போட்டு காட்டுறாங்க. ஜாக்பாட்னா 5 குதிரைகள் வந்து சொல்லுவாங்க. 5 குதிரைகளும் வின் பண்ணணும். எதுனா ஒரு குதிரை வின் பண்ணலன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஜாக்பாட் வந்து சக்ஸஸ் கிடையாது. இது குதிரை பந்தயம் போகிறவங்களுக்கு தெரியும். இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஜோதிடத்தில் ஏன் சொல்கிறாங்கன்னா, மனம், வாக்கு, காயம், ஜோதிடம், அதில் உள்ள வெற்றி, இதெல்லாம் இந்த 5 சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. அதை தான் ஜாக்பாட்டுங்கிறாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம். இன்னும் எனக்கு வரலே பத்தலை, இன்னும் நிறைய சுப பலன்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இதுக்கெல்லாம் திடமான சிந்தனையும் தெளிவான முடிவும் நீங்கள் எடுக்கணும். அந்த மனோ கிலேச்சம், மனோ பயத்தை விடணும். ஏன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் கிள்ளி கொடுக்க போகிறதில்ல, அள்ளி கொடுக்க போகிறார். உடல் ஆரோக்கியத்தை பாருங்கள். சளி சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இது கொஞ்சம் பாருங்கள். அது உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் தானே நீங்கள் சம்பாதிக்க முடியும். இரவில் ரொம்ப நேரம் கண் விழிக்காதீங்க. வெளிநாடு போகிறவங்க, வெளி மாநிலம் போகிறவங்க அத்தனை பேருக்கும் இது அற்புதமான காலம் இருக்கும். இன்னும் நம்ம நிறைய பேசுவோம். ஆகவே இதை சாதகமாக பயன்படுத்திங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன். All the best.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 11ஆம் இடத்தில் லாபச்சனி.
ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு டைம் பீரியட். இந்த டைம் பீரியடை கரெக்டாக சரியாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா குரோபதி தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படிதான் இருக்கு டைம் பீரியட். ஏன்னா அடுத்து மே மாசத்துக்கு அப்புறம் 2ல் வர குரு வர போறார். ஸோ யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட்டுக்கு அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே. 5ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கனால இது வரைக்கும் உங்க குடும்பத்துல சொத்து பிரிக்கணும் பிரிக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நடக்காம இருக்கும். அதனால முன்னோர்களுடைய சொத்தெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு. நிறைய ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான நேரம் அப்படின்றதுமே ரொம்ப நிறைய இருக்கு. அதே மாதிரி 8ல சனியோட பார்வை இருக்கனால சும்மா அப்படியே கொஞ்சம் டாக்டர்ஸ்லாம் பயமுறுத்துவாங்க, உடம்புக்கு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதுக்கான சில ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு வருவீங்க. பட் ஆனா உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இருக்குல்ல அப்பாடி அப்படின்ற மாதிரி ஒரு பயம் காட்டி அப்படியே நிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக வரக்கூடியது. இயல்பாகவே வந்து ஒரு பலன் அப்படின்னா இந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா எல்லா கிரகத்துடைய பலனை வச்சுதான் சொல்ல முடியும். அப்போ பார்க்கும்போது ராகு கேதுவோட பெயர்ச்சியா இருக்கட்டும் சரி, குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், இந்த 4 கிரக பெயர்ச்சியுமே வந்து பிரம்மாண்ட பெயர்ச்சி ரிஷபத்துக்கு தான். படிக்காத குழந்தைங்கள்லாம் சூப்பராக படிப்பாங்க. டீச்சர்ஸ் கிட்ட பயங்கரமான பெயர் புகழ் வாங்கக்கூடிய இது நிறைய பேருக்கு அவார்ட்ஸ்லாம் கிடைக்கும். நிறைய ரிஷபராசிக்காரங்க வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான நேரம் இருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறாங்க. நிறைய அப்ராட் டிராவல்லாம் போறதுக்கான சான்ஸ் அப்படின்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் பீரியடா இருக்க போகுது. நிறைய பேர் கோவிலுக்கெல்லாம் டொனேஷன் பண்ண போறாங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, குழந்தை பேரு கிடைக்க போகிறது. சனியின் மூலமாக பயங்கரமான சிந்தனை சக்தி அப்படின்றதெல்லாம் அதிகரிக்க போகுது. இப்போ நான் ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் வந்து அதை பண்ணவே முடியல, நான் மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருக்கேன், நான் எக்ஸிக்யூட் பண்ணவே முடியலன்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்கிற எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய பிளான் வந்து சக்சஸ் ஆக போகுது. ஏன்னா ரிஷபம் இயல்பாவே ஒரு பிளானை வந்து ஒரு 10 தடவை போட்டு பார்த்து சரியாயிட்டு நம்மளுக்கு ஓகே அப்படின்னா மட்டும்தான் வெளியில எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த கடந்த வருஷம் ஃபுல்லாக பண்ண முடியல பண்ண முடியலன்னு தவிச்சிட்டு இருந்த எல்லா ரிஷபராசிக்காரங்களும் உங்க பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி அதன் மூலமான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்க போகுது. சனினாலே தொழில்காரகன் தாங்க. அவன் 10ஆம் இடத்து பார்வைப்படுறதுனால பயங்கரமான தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களாம் பிஸ்னஸ் மேன் ஆக போறீங்க. 1க்கு 2 தொழில் பண்ணக்கூடிய யோகம்லாம் இருக்கு. எதுவுமே நெகட்டிவா சொல்றதுக்கே இல்லை, பாசிட்டிவா மட்டும்தான் இருக்கு எல்லாமே. ஆனா சூப்பரான டைம் பீரியட் திரும்ப வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். அதனால கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டு முறையா இந்த நேரத்தை பயன்படுத்தினார்கள் ஆனால் ரிஷபராசிக்காரங்கள் உயரத்தோட உச்சத்துல தான் இருப்பாங்க.
இந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். ஏன்னா 9 கூடியவன் 10 கூடியவன் சனி பகவான். அவர் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷமான தன்மை. நீண்ட நாட்களாக நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலம் எப்படி இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியா இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த தடவை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இந்த தடவை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல சந்திரனும் உச்சமாகக்கூடிய இடம். அதே நேரத்தில் அவங்களோட மனம் வந்து நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்க போக இருக்கின்றது. அப்போ இதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமில்லை, இவ்வளோ நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்கள், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியங்கள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரத்துக்கு வழி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லுவங்களாம் முன்னோர்கள வந்து வயசில் மொத்தவங்களாம் வந்து பேசி அதை வந்து சமாதானப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக ரெண்டாம் தாரமாக திருமணம் நடைபெறுவதற்கான நிறைய தடைகள் வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இந்த தடவை ரெண்டாம் தாரம் திருமணம் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது. ரொம்ப நாளாக கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியல, அதுக்கு வந்து கொடுத்த பணம் வாங்க முடியல, இப்படி இருக்கிறவங்க எல்லாமே இந்த தடவை வந்து மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போக இருக்கின்றது. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் அரசியல் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள், கௌரவம் இதெல்லாம் தேடி வந்து அமைச்சு கொடுக்கறக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரிஷபராசிகளுக்கு அற்புதமான முறையில் அமைய இருக்கின்றது. அதே போல் இந்த ராகு கேது பயிற்சி, அதேமாரி குரு பயிற்சி, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக கொடுத்தாலும் இவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் வயிற்று வலி சம்பந்தப்பட்ட பாதிப்பும் அதேமாரி வலதுகால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொந்தரவுலாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதனால் இதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சனி பெயர்ச்சியில் நிறைய விஷயங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படின்னா பௌர்ணமி நாளில் அல்லது திங்கக்கிழமை நாளில் திருப்பதி ஏழுமலையான படியேறி தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகா ஆண்டுகளாக எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
பொண்ணு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
I don't care.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.